எல்லாருக்கும் வணக்கம். நம் varahi சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. நம்மளோட சேனலில் எளிமையான பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள், வழிபாடுகள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது, எந்த வேண்டுதலும் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, தடைகளாகவே இருந்துக்கிட்டே இருக்குது. நான் எந்த விஷயத்தை எடுத்தாலுமே அது உடனடியாக நடக்க மாட்டேங்குது. எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் குழந்தைகளுக்கு திருமண பாக்கியமாகட்டும், இல்லை நல்ல வேலை, நல்ல வரன் அமைய மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம், வீட்டில் சுபகாரியங்களே தடைகளாக இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு உடனடியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க varahi தாய்க்கிட்ட. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில்களில் varahi தாயுடைய கோவில் இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் அந்த கோவிலுக்கு இந்த பொருளை வாங்கி கொடுக்கலாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் பக்கத்தில் எந்த அம்மன் ஆலயம் இருந்தாலும் சரிங்க, அந்த அம்மனுக்கு உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கணும் தாயே அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு, இந்த பொருளை நான் கோவிலுக்கு வாங்கி கொடுக்குறேம்மா, எனக்கு சீக்கிரமாக நடத்தி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல எண்ணெய், நல்ல சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெயாங்க. உங்களால் முடிந்த அளவு 1 லிட்டரோ 2 லிட்டரோ வாங்கி கொண்டு போய் நீங்கள் கோவிலுக்கு கொடுக்கலாம். அந்த எண்ணெயை அவங்க தினந்தோறும் கோவில்களில் தெய்வங்களுக்கு எண்ணெய் காப்பு செய்கிறதுக்கு வச்சுப்பாங்க. நீங்கள் கொடுக்கும் பொழுது எண்ணெய் காப்புக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கறதாக வேண்டிக்கோங்க. அந்த விஷயம் உங்களுக்கு கூடிய சீக்கிரமாக கண்டிப்பாக நடக்குங்க. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த எண்ணெயை வாங்கி கொண்டு போய் கோவிலுக்கு கொடுங்க. இந்த வேண்டுதலை உங்களுடைய வீட்டிலையே நீங்கள் கோவிலை அம்மனை மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கான காசை எடுத்து நீங்கள் தனியாக முடிச்சு போட்டு வச்சிடுங்க. அந்த வேண்டுதல் நடந்ததுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் எண்ணெய் வாங்கி கொண்டு போய் கோயிலுக்கு கொடுக்கலாம். இதை செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக நடக்காதுன்னு நினச்ச எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தீராத நோய் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.